Patent right.
ஆ இதை யார்கிட்ட வாங்கிக்கிறாரு?
ம்.
தயாரிப்பாளர்கிட்ட வாங்கிக்கிறார்.
தயாரிப்பாளர்கிட்ட வாங்கிக்கிறார்.
இளையராஜாவை போன்ற மிக மட்டமான மனிதனை பார்க்க முடியும். சங்கரமடத்துக்கு கோடி கோடியா கொட்டி கொடுக்கும்போது சங்கரமடம் உனக்கு என்ன பூணூல் போட்டு விட்டுருச்சான். இளையராஜா வைரமுத்தன் இரண்டு பேருமே இந்த மக்களால் தான் கொண்டாடப்படுவான். இந்த மூதேவி இளையராஜா பேட்டன் ரைட் கேட்கிறார். நல்ல மனிதனாகவும் இல்லை, நல்ல சகோதரனாகவும் இல்லை, நல்ல பண்ணைபுரத்துக்காரனாகவும் இல்லை. உன்னுடைய இசை சாக்கடையில் கிடந்தது. அவனுக்கு ஆஸ்கர் விருது கொடுத்தா அவன் சிஷியனுக்கு அசிங்கப்படுத்தினாத நீ.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இளையராஜா வைரமுத்து அந்த மோதல், அதாவது வந்து இசையா மொழியா அப்படி அந்த பிரச்சனையை வந்து அவர் கிளப்பி இருக்காரு. இப்போ இளையராஜா பத்தி அவர் பேசுறதுக்கான உள்நோக்கம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அதாவது வைரமுத்தன் இளையராஜா இரண்டு பேரும் ஒரு இசை கலைஞர்கள். ஒருவர் பாடலாசிரியர், ஒருவர் இசை கலைஞர்.
ஒருவர் இசை, ஆமா ஆமா,
இரண்டு பேருமே மக்களுக்கான சொத்து.
ம்
நீங்கள் இசை நீங்கள் யார்கிட்ட போய் அறுவடை பண்ண முடியும்? மக்கள்கிட்ட தான்.
மக்கள்கிட்ட
பாடல் மக்களுடைய வாழ்க்கையை பாடலாக்கவும் பாடலாசிரியர்.
பாடலாம்.
இந்த இரண்டு பேருமே இப்போ முட்டல் மோதல். ஏன் முட்டல் மோதல்னா, இளையராஜாவை பொறுத்தவரை இளையராஜா விற்கப்பட்ட பொருளுக்கு உரிமை கோருவது தான் இளையராஜாவினுடைய வழக்கம்.
ம்
ஒரு பொருள் ஒரு பொருளை உருவாக்குவதற்கு, ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கு உண்டான உற்பத்தி செலவை
ம் பேட்டன் ரைட்.
ஆ இதை யார்கிட்ட வாங்கிக்கிறாரு?
ம் தயாரிப்பாளர்கிட்ட வாங்கிக்கிறார்.
தயாரிப்பாளர்கிட்ட வாங்கிக்கிறார். ஒரு படத்தை எடுக்கிறவன் பல கோடி எடுக்கிறான்.
ம்
கேமரா அசிஸ்டண்ட்டு, கேமராமேன், பாடலாசிரியர், இயக்கம், கதை, அப்போ எல்லாருமே உரிமை கோருனான்னா அப்போ தயாரிப்பாளருக்கு என்ன உரிமை தான் இருக்கு?
எல்லாமே ம் தயாரிப்பாளர். ம் ம் அவருக்கு ஒன்றும் இல்லை, பணம் போட்டதோடு சரி.
ஆ அப்போ இளையராஜாவை பொறுத்தவரை இளையராஜாவை போன்ற மிக மட்டமான மனிதனை பார்க்க முடியாது. எப்படி பார்க்க முடியாதுன்னா, நீங்க அவரை போற்றி கொண்டாடுகிற பாண்டிச்சேரி கலை இலக்கிய மன்ற
ம். ம்.
இசைக்கல்லூரி பேராசிரியர் குணசேகரன், இவருக்கு ஒரு விழா எடுக்கணும்னு முயற்சி பண்றார்.
ம். ம். ம்.
ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வந்து ஒரு பெரிய மேஸ்ட்ரோவாக மாறியிருக்கார், ஒரு இசை ஞானியாக மாறியிருக்கார்.
ம். ம். ம்.
அப்போ இவருக்காக ஒரு விழா எடுக்கணும்னு போய் அவர் சந்திக்கிற பொழுது என்னை தலித் அடையாளத்தோடு இங்கே வராதிங்கிறார்.
ம்.
யாரு?
அவரு.
இளையராஜா.
ம்.
அப்போ சங்கர மடத்துக்கு கோடி கோடியா கொட்டி கொடுக்கும்போது சங்கர மடம் உனக்கு என்ன பூணூல் போட்டு விட்டுருச்சான்?
ம்.
ஒடுக்கப்பட்டவனுடைய அடையாளத்தை மறைத்து வாழ விரும்புகிற ஒரு மனிதன் சரியான மனிதன் இருக்க முடியாது.
நிச்சயமா.
நீ எங்கிருந்து வர்றையோ அந்த பாதையை நீ எப்பவுமே நினைவு நினைவு வச்சிருக்கணும்.
ம். ம். ம்.
பாதையை மறந்து புது பாதையை தேடினால் நீ உன்னுடைய சமூகத்திலிருந்து ஆ இதுதான் நீங்க உலகத்துக்கே ஒரு பொது மொழி உருவாக்கணும் விரும்பியவன் ஸ்டாலின்.
ம். ம். அடையாளம் மறைக்கப்படும். ஆமா. ம். ம்.
செகண்ட் வேர்ல்டு வார்ல.
ம்.
ஏன் ஏன்னா உலகத்தையே கட்டி ஆண்டவன் ஆங்கிலேயன்.
ம்.
ஆங்கில மொழி வந்து நம்மை அடிமைப்படுத்திய மொழி. ஆங்கிலம் பேசினா நம்ம அவனுக்கு அடிமையா இருந்தோம்.
நிச்சயமா.
அப்ப இந்த மொழியிலிருந்து விலகிடணும்.
ம்.
விலகி என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு இனத்திலிருந்தும் ஒவ்வொரு எழுத்தை எடுத்து ஒரு மொழியை உருவாக்கணும்.
ஒவ்வொரு ம்.
அந்த மொழி உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் பிரதிநிதிப்படுத்தணும்னு விரும்பியவன். அப்போ அப்படி எல்லா மக்களையும் பிரதிநிதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஸ்டாலின் விரும்புகிறார்.
ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, செகண்ட் வேர்ல்டு வாரில் பிரிட்டிஷ்காரன் ஹிட்லர்கிட்ட தோத்து தனித்து நிற்கிற பொழுது பிரிட்டிஷ்காரன் அமெரிக்காக்காரனை வந்து சரண்டரான இடம் எங்கேன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா.
ம். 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 ம்.
அப்போ ரஷ்யாவுடைய அதிபராக அன்னைக்கு இருந்த ஸ்டாலின் அப்பா ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி, அம்மா ஒரு துணி துவைக்கும் தொழிலாளியுடைய மகன் உலகத்தையே கட்டி ஆண்டான்.
ம். கட்டியாளர், புரட்சியாளர்.
அவனுடைய காலடியில் போய் பிரிட்டிஷ்காரனும் அமெரிக்கா விழுந்து காப்பாத்து ஹிட்லர்ன்னு சொன்னான்.
ம்.
அந்த ஸ்டாலின் என்ன என்ன நினைச்சான்? ஒரு மொழியை உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தையும் எடுத்து ஒரு புது மொழியை உருவாக்கி ஆங்கிலத்தை தூக்கி வீசணும்னா, அப்போ இவ்வளவு உலக மக்களுக்காக பிரதிநிதித்துவப்படுத்தின அந்த அதிபர் அவனை கேட்குறாங்க, நீ எங்கேயா பிறக்க விரும்புற?
ம். ம். ம்.
அந்த ஆள் சொன்னான், என்னுடைய ஜார்ஜியாவில், என்னுடைய சொந்த மண்ணுல உலகத்தையே ஒன்றிணைக்கணும்னு நினைச்சவன் என்ன அடையாளத்தை சொல்றான்?
ம். ம். தன்னுடைய மண்ணை
தன்னுடைய மண்ணு, தான் பிறந்த மண்ணு எங்க? ஜார்ஜியா மாவட்டத்தில் தான் நான் பிறக்கணும்னு.
ஜார்ஜியா. ம்.
நீங்க காந்தி வந்து இந்தியாவுக்கே பொதுவானவர். ஆனா அவருடைய ஆட்டோபயோகிராஃபி சுயசரிதை எதில் எழுதினாரு? சொந்த மொழி குஜராத் எழுதிட்டு போனார்.
குஜராத்தில்.
ஏன் இந்தியில் எழுதல, மராட்டியில் எழுதல, ஆங்கிலத்தில் எழுதல?
அவர் மொழியை நேசித்தார்.
எத்தனையோ மொழி இருக்க.
ம்.
தாய்மொழி எது?
தாய்மொழி.
குஜராத்திலிருந்து எழுதினார். இந்தியாவுக்கே
பொதுவானவர்.
எல்லா வீட்லயும் காந்தி படம் இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா காந்தி எதை எதை விரும்பினாரு? தன்னுடைய தாய்மொழி.
தாய்மொழி.
இதுதான் உலகத்துக்கான இலக்கியம். இப்போ இளையராஜா வைரமுத்தன் இரண்டு பேருமே இந்த மக்களால் தான் கொண்டாடப்படுவான். ஆந்திராக்காரனாலேயோ கே கேரளாக்காரன் கர்நாடகாரன் கொண்டாட மாட்டான். இன்னும் ஐம்பது வருஷம் போனாலும் இந்த இசை இந்த பாட்டு ரெண்டு பேருமே தமிழர்கள் தான் கொண்டாடுவான். அப்போ தமிழுக்காக கலைஞர், கலைஞர்களுக்காக தமிழ், இதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது.
தமிழ்.
பட்டுக்கோட்டை பாடாத பாட்டா? பட்டுக்கோட்டை என்ன காப்பி ரைட்ஸை கேட்கிறாரு?
இல்லையே, இது வரைக்கும்
பட்டுக்கோட்டை குடும்பம் காப்பி ரைட்ஸ் கேட்குதா? எம் எஸ் விஸ்வநாதன் கேட்கிறாரா? எஸ்பி பாலசுப்ரமணியம் கேட்கிறாரா? பல கலைஞர்கள் பிறந்து இந்த கண்ணதாசன் எத்தனையோ பாட்டை கொடுத்துட்டு எடுத்துட்டு போனான்னு போயிட்டான். பாரதி, பாரதி தாசன். ஆனா இந்த மூதேவி இளையராஜா பேட்டர்ன் கேட்கிறார். நீ உன்னுடைய அடையாளம் என்பது நீங்க சக மனிதனை மதிக்க தெரியாத அடையாளம். நீ உன்னுடைய பண்ணைபுரத்திலிருந்து உன்னுடைய ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் வர்றான். பள்ளிக்கூடம் கட்டணையா சின்னையா, பண்ணைபுரத்து சின்னையா பள்ளிக்கூடம் கட்டணம் வர்றான். பத்து பேரை நீ பத்து நாளா பார்க்க மாட்டேங்கிற. நீ போற அந்த பிஎம்டபிள்யூ கார்ல கண்ணாடி ஏற்றிட்டு போற. மெரினா பீச்சில் நீ அண்ணன் தம்பி மூணு பேரும் சுண்டலுக்கு வழி இல்லாம பாடுன பாட்டை மறந்துடக்கூடாது. ஆனா இன்னைக்கு பீத்தேவன் இசையை விட நீ தான் மேஸ்டோன, இந்த மக்கள் தான் உன்னை தூக்கி கொண்டாடுறான். இப்படி கொண்டாடுகிற நீ பண்ணைபுரத்து மக்கள் பள்ளிக்கூடம் கட்டணும் வர்றான், பத்து நாளா நீ பார்க்க மாட்டேங்கிற. பத்து நாள் கழிச்சு மறுபடியும் நிக்கிறான். கண்ணாடியில காரை இறக்கி விட்டு ஓ டைம் வேஸ்ட், ஏன் டைம் வேஸ்ட் பண்ணாத போயா
அப்படின்னு சொல்லி விரட்டி வச்சிடறாரு.
சங்கரமடத்துல போய் எங்க திருச்சி ஸ்ரீரங்கத்துல போய் பணத்தை அட்வான்ஸ் வாங்கினா லட்ச லட்சம் பண்ணி கொடுக்குறா. எங்க சங்கரமடத்துல சங்கராச்சாரியார் சுப்பிரமணிய சாமி உட்கார வைக்கிற சீட்ல ஒண்ணு உட்கார வைப்பாரா?
அது எப்படி உட்கார வைப்பாங்க?
கும்பாபிஷேகம் பண்ணும்போது நீ தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவன் பக்கத்திலே விட மாட்டேன்டா உன்னைய. நீ உள்ள போக முடிஞ்சுதா? என்னதான் நீ மேஸ்ட்ரோவா இருக்கட்டும், பித்தேவன் இசை ஞானியா இருக்கட்டும், உன்னை எங்க விடல அவன்? பக்கத்து ஸ்ரீரங்கம் பக்கத்திலே உன்னை விடல.
இப்ப நீ காவி அடையாளத்தை வந்து மாட்டி வச்சிருக்க. உனக்கு அடையாளம் கொடுத்த உன்னைய இசை கற்றுக் கொடுத்து
நேசித்த அந்த மண்ணை மறந்தாய், மொழியை மறந்துட்டாங்க.
அப்போ சொந்த அண்ணன் பாவலர் வரதராஜ் அவன் தான் இளையராஜாவையும் கங்கை அமரனையும் அடையாளம் கொடுத்தவன்.
அடையாளம்.
அவன் பையன் தெரு தெருவா தெரியுதான், லெனின்னு பேர். இளைய கங்கைன்னு ஒரு இசைக்குழு வச்சிருக்கான். இளையராஜா கங்கை அமரன் ரெண்டு சித்தப்பன் பேரையும் போட்டு வச்சிருக்கான். அவன் யாராவது சினிமா கம்பெனி அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா தொலைச்சிரும் தொலைச்சு. இப்ப அவன் என்ன ஆனானே தெரியல, எங்க இருக்கானே தெரியல.
ஆள் எங்க இருக்காருன்னு கூட தெரியல.
உன்னுடைய பையன்
ம்
எங்க இருக்கான்? லண்டன் பொண்ணை கட்டிட்டு இருக்கான்.
லண்டன். ம்
இளைய கங்கை அமரன் பையன் அவன் என்ன பேரு? கங்கை அமரன் பையன் பேரு வெங்கட் பிரபு.
இது வெங்கட் வெங்கட் பிரபு code.
இப்ப என்ன படம் அது? Code Code ஆ code.
ஆமா, கோட்.
அப்போ இவ்வளவு பெரிய உயரத்துல கங்கை அமரன் பையன் இருக்கான். இளையராஜா ரெண்டு பசங்களும் பெரிய மேஸ்ட்ரோவா இருக்கான். எங்கேயா போயிட்டான் அந்த உங்க அண்ணன் பையன் லெனின்? எங்க போயிட்டான்? எவ்வளவு அருமையான பேர் லெனின். எங்க போயிட்டான் கண்டுபிடிச்சியா? ஒரு டிரைவருக்கு இருக்கிற வசதி கூட அவனுக்கு இல்லையா? அப்போ நீ வந்து நல்ல மனிதனாவும் இல்லை, நல்ல சகோதரனாவும் இல்லை, நல்ல பண்ணை பொறுத்துக்காரனாவும் இல்லை. உன்னை சினிமாவில்
தலைகவனம் பிடித்தவர்கள் சொல்றாங்க. தலைகவனம் பிடித்தவர்கள் இளையராஜான்றாங்க.
அதாவது உன்னுடைய இசையை மதித்து பிரசாத் ஸ்டுடியோவில் உனக்கு ஒரு பெரிய அறை கொடுத்துருக்காங்க, குறைஞ்ச வாடகைக்கு, இருபத்தஞ்சு வருஷம். அந்த அறையை சொந்தம் கொண்டாடுற. நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் உன்னை தூக்கி தெருவில் தூக்கி போட்டுருச்சு. இரவுல பூட்டை உடைச்சு உன்னுடைய வாத்திய கருவி பூரா எங்க கிடந்தது? சாக்கடையில் கிடந்தது.
சாக்கடையில்.
உன்னுடைய இசை சாக்கடையில் கிடந்தது. இருபத்தஞ்சு வருஷம் போற்றி பாதுகாத்த பிரசாத் ஸ்டுடியோ நீ சொந்தம் கொண்டாடுற. வாடகை கொடுக்கறதுக்கு உனக்கு வக்கு இல்லை, சொந்த பில்டிங் அது. அப்போ உன் உன்னால சராசரி மனிதனாக கூட நடந்துக்க முடியல. உன்னோட இசைக்கருவி கோர்ட் ஆர்டரை வாங்கி நீ எடுக்க மாட்டேன்னு சொன்ன, பூட்டை உடைச்சு நீதிமன்ற ஆணையோடு உன்ற இசைக்கருவிகளை பூரா எங்க தூக்கி போட்டான்?
சாக்கடையில்.
சாக்கடையில தூக்கி போட்டாயா. உன்னுடைய உன்னுடைய இசை எங்க கிடந்தது?
சாக்கடையில்.
சாக்கடையில். என்ன காரணம்? நீ தான் காரணம். அடுத்தவனுடைய இடத்தை சொந்தம் கொண்டாடலாமா? நீ காசு இசைக்கு காசு வாங்கிட்ட, எப்படி நீ காசு வாங்குவ? ஒரு படம் உருவாக்குற பொழுது ஒரு சிடி ஐம்பது லட்சம் ரூபா, ஒரு கோடி ரூபாய். உன்னுடைய சிஷியன் தான் யாரு? ஏஆர் ரகுமான். அவனை பல தொந்தரவு பண்ண, அவனுக்கு ஆஸ்கர் விருது கொடுத்தா அவன் சிஷியனுக்கு அசிங்கப்படுத்தினா அதை நீ
கண்டிப்பா.
உன்னால உன் சிஷியனை பெ பெருந்தன்மையாக அணைச்சு கொள்ள முடியலையே உன்னால. அப்போ உன்னுடைய இசை என்பது இந்த மக்களால் இன்னைக்கு வரைக்கும் பாராட்டப்படுகிறது.
ம்.
ஆனால் உன்னுடைய தனி மனித ஒழுக்கம் என்பது காரி துப்பப்படுகிறது.
ஒழுக்கம் என்பது ம்.
நீங்க கங்கைமரம் சொல்றாரு, தம்பி உடையான் படைக்கஞ்சான்.
ம்.
கங்கைமரம் கேட்கிற சசிகலா உன்னுடைய பண்ணை வீட்டை பிடிங்கிருச்சு, ஏன் தம்பி உடையா அப்ப எங்க போன படைக்கு ஏன் சொறி படம் வந்துருச்சா?
ம். ம். ம்.
சசிகலா ஒண்ணும் பண்ண முடியலையே, இருபத்தஞ்சு வருஷம் எங்க போனேனே தெரியலையே.
ம்.
கங்கை அமரா பிஜேபியில போய் காவி துண்டை போத்திக்கிட்ட, ஏன் ஏன் சசிகலா மோதி எடுத்துருக்க வேண்டியதானே இருபத்தஞ்சு வருஷமா?
ம். ம்.
அண்ணன் அண்ணனும் தம்பியுமே சண்டை இருபத்தஞ்சு வருஷம் பேசிக்கிறது இல்லை.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள
சொந்த கங்கை அமரனோடு இளையராஜா நட்பே கிடையாது.
இருபத்தைந்து ஆண்டுகள் ம்.
இப்போ இளையராஜாவை பேசுவதற்கு பாராட்டுவதற்கு ஆளே இல்லை, தனிமைப்படுத்தப்பட்டிருக்கு. அதனால தம்பி உடையான்
ம். படைக்கஞ்சான்.
படைக்கு அஞ்சான், சொறி சிறங்குக்கு அஞ்சான்.
ஆனா கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அதாவது வந்து இவர் தனிப்பட்ட முறையில வந்து தனி மனிதன் வந்து அவர் வந்து எதுக்குமே லாக்கில்லைன்னு சொன்னீங்க. ஆனா வைரமுத்து பேசுறதுக்கான பின்னணி இவர் பாஜக இருப்பதனால் திமுக திருப்திப்படுத்துவதற்காக வந்து இளையராஜா திட்டுறாருன்னு அப்படி ஒரு தகவல் இருக்கு, உண்மையா?
இல்லை இல்லை, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அதாவது நீங்க வைரமுத்தனை ஜாதி அடையாளமா பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா அவர் வந்து முக்குலத்தோர் சமூக சமூகத்தை சேர்ந்தவர், இவர் தலித் சம இப்படிலாம் ரெண்டு பேரும் நட்பாக தான் இருந்தாங்க ரெண்டு பேரும்.
ம்.
ஆமா, எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் தானே.
நட்பாக தான் இருக்கு.
வாடிப்பட்டி பண்ணைபுரம் ஒரு ஆ இது இது வந்து பண்ணைபுரம் எல்லாமே மலை அடிவாரத்தில் இருக்குதான்.
ஒரே மாவட்டத்துக்காரர்கள். ம். ம். ம்.
பாரதி ராஜா, இளையராஜா
இளையராஜா, வைரமுத்து ம்.
மூணு பேரும் ஒரே மலை அடிவாரம் தான். தேனி மலை மலை அடிவாரம் தான்.
ம். ம்.
பாரதிராஜா தான் பாடுவார். தேனி பக்கம் வீசும்போது தென்றல் ஏதோ நல்ல பாட்டு இருக்கும்.
நல்ல பாட்டு, கருத்தமால.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய அடையாளம்.
ம்.
அன்னைக்கு எல்லாம் ஒரே ஜாதி தான். என்ன ஜாதி? தமிழ் ஜாதி, இசை ஜாதி, கலைஞர் ஜாதி.
தமிழ் சாதி, இசை ஜாதி, ம்.
கலைஞர் ஜாதி இசைவாளர் ஜாதி இல்லை, கலைஞர்கள் நீங்கெல்லாம் ஒன்னா சாப்பிட்டு ஒண்ணு மண்ணா இருந்து ஒன்னா இருந்தீங்கயா.
கலைஞர்கள். கண்டிப்பா.
இப்போ எல்லாத்துக்கும் நீ உரிமை கொண்டாடுகிற பொழுது சாதியா மதமா மொழியா பார்க்க பார்க்கப்படுறது தவறு.
ம். சாதியா, ம். ம். ம்.
ஏன்னா கலைஞர்களை வந்து எந்த ஜாதியா கொண்டாடுறான்?
ம்.
தமிழம் பூரா கொண்டாடுறான், மலேசியாவில் கொண்டாடுறான், சிங்கப்பூர்ல கொண்டாடுறான், இவன் லண்டன்ல எல்லாம் கொண்டாடுறான், வைரமுத்துனா கொண்டாடுறான், பாரதிராஜாவை கொண்டாடுறான், இளையராஜா எல்லாத்தையும் கொண்டாடுறான்.
ம். ம். அது இளையராஜாவும் கொண்டாடுறான். ம்.
அதனால இதை ஜாதி வன்மத்துக்குள்ள அடக்குவது சிறுமைத்தனம், அதெல்லாம் இல்லை.
சிறுமை.
இளையராஜா ஒரு நல்ல கலைஞன், நல்ல மனிதன் இல்லை, அதுதான்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.